ஒரு கொலுசு திருடினதுக்கு கால் சிலம்பை திருடுவதற்கு தலையை வெட்டுவதுங்கிற சட்டம் வைத்திருந்த ஒரு மன்னன் எப்படி ஜனநாயகவாதியா இருக்க முடியுங்கிறது எங்க பெரியார் சாகர எங்க கேள்வி, என்னோட கேள்வி அது. நான் பர்டிகுலராகவே கேட்கிறேன், அது எப்படி சிறந்த மன்னனா இருக்க முடியும்? அப்ப அந்த மன்னன் கொடுத்த தீர்ப்பு தப்பா ரீதியா இருந்தா எல்லாரும் விவாதிக்கிறாங்க. நாங்க எங்க விவாதிக்கிறோம்? அது முன்னாலே விவாதிக்கிறோம். அந்த திருடியே இருந்தாலும் அதுவா தண்டனை.
சிலம்பு அவன் திருடியே இருந்தாலும் ஏன்
சரி, திருடிட்டான்னு நீ தலையை வெட்டுறன்னா அவன் கொலை பண்ணான்னா அவனுக்கு என்ன தண்டனை கொடுப்ப? நீ செத்து போனவனுக்கு என்ன தண்டனை கொடுக்க முடியும்? அப்ப இது ரொம்ப மோசமான தண்டனை. அப்ப நம்ம தான் என்ன பண்றோம், அரபு நாடுகளில் திருடினா கையை வெட்டுறோம், அதை வெட்டுறோம், மோசமான நாடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நாம தான் இன்னொரு புறத்தில் இதையும் நம்ம பேசுறோங்கிறது சிலப்பதிகாரத்தில் அந்த கான்ட்ரடிக்ஷன் பெரியாரஸ்தா இருக்கிற எனக்கு இருக்குது. ஆனா அதை வந்து திமுக காரர்கள் கலைஞர் போன்றவர்கள் எப்படி நிப்பாட்டினாங்கன்னா, ராமாயண கம்பராமாயணத்துக்கு ஆல்டர்னேட்டிவா நிப்பாட்டாங்க. அவங்க அந்த பக்கத்துல வந்து சீதைன்னு சொன்னா இந்த கண்ணகி வாங்கிக்க அப்படின்னு நிப்பாட்டினாங்க. அது புராண பின்புலம் இதெல்லாம் சார்ந்தது தமிழ் அடையாளத்தோடு நிப்பாட்டினாங்க. அவங்க அந்த பக்கம் ராமன் நிப்பாட்டினா அந்த வாங்கிக்க வள்ளுவர் அப்படின்னு நிப்பாட்டினாங்க. வள்ளுவர் அவங்க தூக்கி நிப்பாட்டாம இருந்தா இங்க ராமர் தான் அடையாளமே இருப்பாரு. இந்நேரம் அங்க 4 மசூதி அடிச்ச மாதிரி இங்க ஒரு 3 மசூதி அடிச்சிருப்பாங்க நம்ம ஊர்லயே. அப்போ கலைஞர் நீங்க கழிச்சு கட்டி பார்த்தீங்கன்னா, கலைஞர் எதை செஞ்சாலும் அதுல ஒரு கால்குலேஷன் இருக்குது, அதுல ஒரு சமூக பங்களிப்பு இருக்குது, வெகுஜன கண்ணோட்டம் இருக்குதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. அவரோட கிளைமேக்ஸ் தான். அவர் எல்லா விஷயங்களும் ரொம்ப சிறப்பானவர், கட்டட நேர்த்தியில ரொம்ப சிறப்பானவர். அவர் வச்சு வள்ளுவர் சிலை பாருங்க எப்படி இருக்கு. அவர் வைத்த சிலை, பெரியாருக்கு அவர் வச்ச சிலையை பாருங்க எவ்வளவு அழகா நேர்த்தியா இருக்குது. அவர் வைத்த எல்லா விஷயம், அவர் வைத்த கட்டடக்கலையில எது பாருங்க, எல்லாவற்றிலும் ஒரு நேர்த்தி, ஒரு பர்ஃபெக்ஷன் எல்லாமே இருக்கும். நீங்க பாருங்க, ஜெயலலிதாவுக்கு சிலை வச்சா காந்திமதிக்கு சிலை வைக்கிறாங்க, எம்ஜிஆருக்கு சிலை வச்சா எம்ஜிஆர் மாதிரி ஒன்று வைக்கிறாங்கல்ல. அவங்க தலைவர்களுக்கு அவங்களால வைக்க முடியல. கலைஞர் எதை செய்தாலும் அதை நேர்த்தியா செய்வார், சரியா செய்வார்.
அல்ல சிற்பி கணபதி ஸ்தபதின்னு சொல்லுவாங்கல்ல,
அரசு கணபதி அவர் ரொம்ப தேர்ந்த ஒரு சிற்பி தான். ஆனா அவர் இவங்க கையில கிடைச்சிருந்தா எப்படி இருந்திருப்பாரு? அதை தான் நம்ம சொல்றோம். எப்படி அவர் இன்ஃபுளுன்ஸ் பண்றது, அவருக்கு என்ன திறமை இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா வள்ளுவர் திமுக ஆட்சியில் வைக்கப்பட்ட வள்ளுவர் சிலை எல்லா இடங்களையும் ஒரே மாதிரி இருக்குங்க, ஒரே உருவமைப்பில் இருக்கும். அது அதோட மாடலிங்கா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கூட அதோட மாடலிங்கா இருந்திருக்கிறாரு அந்த சிலைக்கு.
கடற்கரையில வச்ச சிலையில.
அப்போ கலைஞர் வந்து ரொம்ப நேர்த்தியா எதை செய்தாலும் அவர்கிட்ட ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்கும், நேர்த்தி இருக்கும். ஒரு எழுத்து எழுதினாலும், ஒரு கடிதம் எழுதினாலும், முரசொலியில ஒரு கடிதம் எழுதினாலும் அதில் ஒரு நேர்த்தி வச்சிருப்பாரு. மொழி வளம் இருக்கும், அதில் சொல் வளம் இருக்கும், அதில் வந்து அரசியல் இருக்கும். அது மாதிரி அவர் எழுத்து சாதாரண தொண்டருக்கு எழுதுறதுலேருந்து ஸ்காலராக பேசுகிற வரைக்கும் எல்லாத்துலையும் நேர்த்தி இருக்கும். அந்த நேர்த்தி அங்கே நிற்கிது. அந்த நேர்த்தியோடு நிற்கிறது மட்டும் இல்லை, ஒரு அழகியலோட நேர்த்தியோட பிரம்மாண்டமாக நிற்கிறது மட்டும் இல்லை, ஒரு பிரம்மாண்ட பின்புலத்தில் அது வந்து 2000 ஆண்டுகால அரசியலை சொல்லுகிற பின்புலமாக நிற்கிது. இன்னைக்கு சங்கிகள் பூரா கதறாங்கல்ல, அது ரொம்ப முக்கியமானது. அது இல்லாமல் கலைஞர் வள்ளுவரை வந்து ஒரு பொது பயன்பாட்டு கொண்டு வந்துட்டாருங்க. நான் சொன்னேன்ல, கலைஞரை தவிர்த்துட்டா வள்ளுவரை பார்க்க முடியாதுன்னு. அவர் வள்ளுவர் வந்து பொது பயன்பாட்டத்துக்கு கொண்டு வந்துட்டாரு கலைஞர். அவர் வந்து இப்போ எல்லாரும் திருவள்ளுவர் நம்ம ஆள் அப்படின்னு ஒரு அடையாளம் வந்ததுக்கு பிற்பாடு அதை யூஸ் பண்றதுக்காக அவர் காவி எங்க ஆளு உங்க ஆளு, அவர் இந்து மதத்துக்காரன்னு இவங்க சொல்லிக்கிறாங்க. கலைஞர் சமய சார்பற்று அவர் மட்டும் நிற்பாப்பட்டு இருந்தா நினைச்சு பாருங்க என்ன இருக்கும். அவரோட கதையை கந்தல் பண்ணியிருப்பாங்க, வள்ளுவர் கதையை கந்தல் பண்ணியிருப்பாங்க.